அன்பார்ந்த மக்களே, நமது சிங்கார சேலத்தின் சிறப்புகளில் ஒன்றான நம்ம ஊர் பூலாம்பட்டி பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. சேலத்து சின்ன தானிய கிள களஞ்சியம் என்று அழைக்கப்படும் பூலாம்பட்டி ஆறு தான் இப்போ காட்டிகிட்டு இருக்கோம். அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது இந்த இடம். இது விவசாயிகளுக்கு முப்போகமும் வெள்ளாண்மை தரக்கூடிய ஒரு பூமித்தாய் கொடுத்த வரப்பிரசாதம். பாருங்கள், இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் ஆன்மீக ஸ்தலங்களும் சரி, கூட்டம் பாரு, சுற்றுலா கூட்டங்கள் வந்த வண்ணம் இருக்குது. அற்புதமான இது ஒரு சுற்றுலாத்தலம். இப்போதைக்கு பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோவில் பாருங்கள். சமயம் கிடைக்கும்போது ஒரு முறையாவதும் இந்த பூலாம்பட்டியை வந்து சுற்றி பார்த்துட்டு இயற்கை அழகை ரசித்து சந்தோஷப்படுங்க. அக்கறை நெருஞ்சிப்பேட்டையில் பாரு, ஊரெல்லாம் எவ்வளோ பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த சுற்றுலாத்தலம் ப இது பாருங்கள், படகு சவாரியும் உண்டு. எல்லாம் பயணிகள் ஏறிக்கிட்டு இருக்காங்க. அற்புதமான இடம். நேரம் கிடைக்கும் போது ஒரு முறை வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.